அனைவருக்கும் வணக்கம். தலைநகரில் இருக்கும் போதெல்லாம் கலைஞர் அவர்கள் கழகப் பணிகளை ஆற்றிட அறிவாலயம் வருவதென்பது அன்றாட நிகழ்ச்சியாகும். ஒரு முறை பணிகளை முடித்துக்கொண்டு மதிய உணவுக்கு இல்லம் புறப்பட்ட வேளையில் உடனிருந்த ஆற்காட்டார், TR Balu, கவிப்பேரரசு வைரமுத்து ஆகியோர்களையும் இல்லத்திற்கு அழைத்தார். காரின் முன்புற இருக்கையில் கலைஞர் அமர்ந்ததும் பின்புற இருக்கையில் மூவரும் அமர முற்பட்டனர். முதலில் ஆற்காட்டார் அமர்ந்துவிட நடுவில் கவிஞர் வைரமுத்து அமர்ந்து கொண்டார். மூன்றாவதாக பாலு அவர்கள் அமர்ந்து கொண்டார். வண்டி புறப்பட்டது. கவிஞர் அவர்கள் தன்னை இருக்கையில் சரிப்படுத்த முயற்சிக்கும் போது தனது நீண்ட சட்டையின் கீழ்ப்பகுதியில் அமைச்சர் பாலு அமர்ந்திருப்பதைக் கண்டு அவரிடம் தெரிவிக்காமலேயே சட்டையை சரி செய்ய சட்டையை பிடித்து இழுக்கும் போது சட்டை கிழிந்து விட்டது. இப்போது கார் தலைவரின் இல்லம் வந்தது. அனைவரும் இறங்கி வீட்டில் நுழைந்தனர். அங்கே இவர்களை வரவேற்க காத்திருந்த கலைஞரின் துணைவியார், என்ன கவிஞரே, சட்டை கிழிந்திருக்கிறதே பார்க்கவில்லையா என கேட்டார். கவிஞரும் நடந்தவற்றை விவரித்தார். பொறுமையாக கேட்ட கலைஞர் அவர்கள், சட்டை கிழிந்ததற்கு பாலுதான் காரணம் என்றால் எனக்கு சந்தோஷமே என்றார். எல்லோரும் திகைத்து நிற்க பின்னே, இனிமேல் எதிர்க்கட்சியினர் யாரும் மத்திய அமைச்சர் TR Balu என்ன கிழித்து விட்டார் என கேட்கவே முடியாதல்லவா என்றார். அந்த கடும் பசி வேளையிலும் தலைவர் அவர்களின் நகைச்சுவை வயிறையும் நிரப்பி செவியையும் நிரப்பிவிட்ட நிலையில் அனைவரும் மகிழ்ந்தனர். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.